என் தங்கமே, தினமும் உன்னை உன் அப்பன் கருப்பன் நான் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அப்பன் என்னுடைய ஆசிகளை உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் முழுமையாக தந்து கொண்டிருக்கிறேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்பன் சொல்லக்கூடிய விஷயத்தை என்னவென்று செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, இந்த கருப்பன் நான் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம். கருப்பனை தள்ளிவிட்டு ஒருவர் உள்ளே வந்திருக்கிறார். இப்பொழுது நான் உன்னை பின்தொடராமல் அவர் உன்னை பின்தொடர்கிறார் என்றால் இதனை நீ கட்டாயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை எதை நடத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ உடனடியாக உணர்ந்திட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் உனக்கு எதை செய்தாலும் அதை சரியாக உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தந்து கொண்டிருக்கின்றேன். உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு எதை நடத்தினாலும் அதை எல்லாவற்றையும் நான் சரியாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் நீ நம்புவது உண்மை என்றால் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயத்தையும் நீ முழுமையாக நம்பத்தான் வேண்டும். ஏனென்றால் உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இவர்கள் அப்படிப்பட்டவர்கள். இவர்களை பற்றி உனக்கு தெரிந்து கொள்வதற்கு கிடைத்த இந்த வாய்ப்பினை விட்டு விடாதே. உன்னை சுற்றி வந்து இவர்கள் என்ன செய்கிறார்கள், உன்னை சுற்றி வந்து இவர்கள் எதை நடத்துகிறார்கள்? கருப்பனையே தள்ளிவிட்டு வருகிறார்கள் என்றால் இவர்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒன்று இந்த கருப்பனை விட அதிகப்படியான சக்தி கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இல்லை, கருப்பன் செய்வது சரியில்லை என்று சொல்லி கருப்பனை தள்ளிவிட்டு அவர்கள் வந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்கிறார் எனும் பொழுது என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் அதை நீ விட்டு விடாதே. இனி எந்த சூழ்நிலையிலும் இந்த விஷயத்தை நீ தவிர்த்து விடாதே. உனக்காக நான் வருகின்ற பொழுது இந்த காலகட்டங்கள் அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் கருப்பன் எதையும் செய்யவில்லையா என்ன? ஆனாலும் இவர் என்னை தள்ளிவிட்டு உள்ளே வந்ததில் எனக்கு வருத்தமில்லை, எனக்கு சந்தோஷம்தான். இவர் என்னை தள்ளிவிட்டு உனக்கான விஷயங்களை செய்ய வந்ததில் எனக்கு மகிழ்ச்சிதான். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் இந்த கருப்பனாலேயே சாதிக்க முடியாத ஒரு சில விஷயங்களை இவர்கள் நிறைவேற்றி விடுவார்கள். இவர்கள் உன் வாழ்க்கையில் சாதித்து விடுவார்கள். அதனால்தான் அவர்கள் வருவதற்கு இந்த கருப்பன் அனுமதி கொடுத்திருக்கின்றேன். வந்ததும் உன் வாழ்க்கையில் இவர்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதை சரியாக நடத்திவிட்டால் போதுமல்லவா? இத்தனை காலமும் எந்த ஒரு விஷயத்திற்காக நீ ஏங்கினாயோ, எந்த ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நீ விரும்பினாயோ, அந்த விஷயம் இவர்களால் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப்படுவது சாத்தியம் எனும் பொழுது யாரும் அதற்கு தடை சொல்வதோ மறுப்பு சொல்வதோ வேண்டாமல்லவா? என் குழந்தையே, இத்தனை நாளும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ உனக்கு கிடைத்த எல்லா விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தொடர்கின்ற இந்த காலங்கள் அத்தனையிலும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் உன்னை தேடி வர தொடங்கிவிட்டது. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து நீ கலங்குவதை விட உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல மாற்றங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. கருப்பன் எடுத்துச் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் நீ சரியாகவும் நிறைவாகவும் பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் உனக்கு எதை சொல்ல வந்திருக்கின்றேனோ அதிலிருந்தெல்லாம் உனக்கான நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்பியபடி நீ ஆசைப்பட்டதுபடி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு உண்மையை எடுத்துச் சொல்லத்தான் இந்த கருப்பன் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையெல்லாம் நீ எதிர்பார்க்கிறாயோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ அந்த விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக சரியாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக சரியாக கொண்டு வந்து கொடுக்கும் அல்லவா? அதுபோலத்தான் இன்று நான் உன் உன் அப்பன் கருப்பன் உனக்கு எடுத்துச் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரங்களை எல்லாம் என்னவென்று உருவாக்கி உனக்கான எல்லா நிலையிலும் உடன் வருகின்ற உன் அப்பன் கருப்பன் ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அதனை நீ சரியாக கவனிக்க வேண்டும். எந்த நிலையிலும் அதை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் என் பிள்ளை நீ நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. மனமகிழ்ச்சியோடு நான் உன்னை தேடி வருகின்ற இந்த காலங்களில் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு நிற்க வேண்டாம். உனக்கு ஒன்று என்றால் உன் கருப்பன் வருவேன். என்னை தள்ளிவிட்டு வருகின்ற ஒருவர் நிச்சயமாக உன் வாழ்க்கையின் ஓர் அதிசயத்தை நிகழ்த்துவதற்காகத்தான் வருகிறார் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி என்ன அதிசயத்தை இவர்கள் நடத்தி கொடுக்கப் போகிறார்கள் என்று யோசிக்கிற என் குழந்தையே, நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதனை என்னவென்று நீ உணர்ந்திடுவாய். இது உன் வாழ்க்கையில் நடந்து உனக்கான உண்மைகளை நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த சூழ்நிலைகளை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாமுமே நல்லதற்காகத்தான். கருப்பன் சொல்வது போல உன் வாழ்க்கையில் நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம், இந்த நொடி, இதுவரையிலும் உனக்கு கிடைத்ததை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை சற்று என்னவென்று கவனமாக புரிந்து கொள். இனி உனக்கு இந்த வாழ்க்கை தருவது அத்தனையிலும் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள். என்னாலும் நான் வருவேன். என் நிலையிலும் உன்னை காக்க நான் வருவேன். எப்பேற்பட்ட உண்மைகளையும் உனக்கென எடுத்துச் சொல்லி நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் நீ எதையும் இழக்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட அத்தனை சந்தோஷங்களிலும் உன்னுடைய வெற்றியை நிறைவாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னை தள்ளிவிட்டு உன் இல்லத்திற்குள் வந்திருப்பது சிவனன்றி யாராக இருக்க முடியும்? என்னை படைத்த சிவனே உன் இல்லத்திற்கு உன்னை தேடி வந்துவிட்ட பிறகு இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை எதையும் எண்ணி நீ கலங்க வேண்டாம். உனக்கானவற்றை எல்லாம் நான் எப்பொழுதும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் எதையும் நீ தவிர்க்காதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ உணர்ந்திட வேண்டும். இந்த நிலையை எல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கிவிட வேண்டும். உனக்காக நான் தருவது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக இனிமேல் நல்வழிப்படுத்தி நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தி உன்னை பேரின்பத்தில் ஆழ்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாலும் அதனை அந்த இடத்தில் நின்றே உனக்கு நான் நடத்தி தந்திடுவேன். அந்த இடத்தில் நின்றே உனக்கு நான் வெற்றியை கொடுத்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனுக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை சொல்ல வேண்டும், எதை நடத்த வேண்டும் என்பது எல்லாம் நன்றாக தெரியும். எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை உனக்கு நான் சரியாக நடத்தி கொடுக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை நான் சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் எதையெல்லாம் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயோ அதையெல்லாம் சரியானபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு மீட்டு கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலமும் நான் இருந்து செய்த விஷயங்களை எல்லாம் இன்னும் ஓரிரு நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நடத்திவிட அந்த சிவனே வந்துவிட்டார் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ யோசித்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கான நன்மைகளை நீ மீட்டெடுத்து உனக்கான வெற்றியை உறுதி செய்ய வேண்டிய காலம் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு என்றுமே நல்லது நடக்கும். என்றுமே இந்த வாழ்க்கை நீ விரும்பிய ஒன்றை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காமல் இருந்து விட்டால் அது போதும். எல்லா விஷயங்களையும் கடந்து நீ வாழும் நேரம் இந்த வாழ்க்கையும் உனக்கு அத்தனையையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த தருணங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை மாற்றிவிடக்கூடிய நேரங்கள்தான். எந்த சூழ்நிலையுமே நீ விரும்பியதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கக்கூடிய நேரம்தான். அதனால் எதையுமே நினைத்து கலங்காதீர். உன்னுடைய வெற்றி என்றுமே உன் வசமாவதை நீ நிச்சயமாக கண்டு கொள்வாய். இந்த வாழ்க்கையும் நீ விரும்பிய மகிழ்ச்சியை உனக்கு கொடுப்பதை நிச்சயமாக என் பிள்ளை புரிந்து கொள்வாய். என்னை தள்ளிவிட்டது யாரும் இல்லை, சிவன் என்று தெரிந்ததும் என் பிள்ளைக்கு சந்தோஷம் வந்து விட்டதல்லவா? என் பிள்ளைக்கு மனதிலிருந்த தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கிவிட்டதல்லவா? உன்னை தொடர்கின்ற நான் எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை கொடுக்காமல் செல்ல மாட்டேன். சிவபெருமான் இப்பொழுது உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு விரும்பியபடி எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி தருவது போல அவர் 2 நாட்களில் நடத்தி கொடுத்து விடுவார். நாளைய தினம் பிரதோஷ நாள் என்பதனால் நீ ஆசைப்பட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் எதையும் சர்வசாதாரணமாக நடத்தி விடுவதில்லை. இந்த கருப்பன் எதையும் அவ்வளவு சுலபமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த முன்வருவதில்லை. நான் ஒரு விஷயத்தை உனக்கு நடத்திட முன் வருகிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை நீ இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் எதையும் நினைத்து வருந்தாதே. உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான நம்பிக்கையும் உனக்கான மன உறுதியும் நிச்சயமாக இனி உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நடப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நின்று உன்னுடைய வெற்றியை என்றும் உன் வசமாக்கிட நீ முடிவு செய்து முன் வந்திரு. இனி எதுவென்றாலும் என் குழந்தை நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனதார நீ எதை ஏற்றுக்கொள்கிறாயோ அது உன் வாழ்க்கையாக மாறும். கருப்பனும் அதைத்தான் உனக்கு சொல்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். முன்னின்று கருப்பன் வருகின்ற இந்த நேரம் இனி எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பன் சொல்லக்கூடிய காரியங்கள் எதுவாயினும் அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ ஆசைப்பட்டபடி அத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் நடத்தி கொடுக்க முன் வந்திருக்கிற இந்த நேரம் இனி எதையுமே யோசித்து என் பிள்ளை கலங்கிக் கொண்டிருக்காதே. இனி எதையுமே யோசித்து என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்கும் உன்னை சார்ந்த உண்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்வதற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் மாற்றங்கள் உனக்கு கிடைக்கும். அத்தனை விஷயங்களும் உனக்கான மாற்றங்களை என்னவென்று உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும். என்னாலும் கருப்பன் வரும் பொழுது இனி உனக்கு கவலை வேண்டாம். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.